Praise the Lord. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தாகமாய் இருக்கும் பொழுது, வாஞ்சையாய் இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் ஊற்றி அந்த பிளவுபட்ட வெடித்த நிலத்தை நான் செழிப்பாய் மாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் கூட நான் ஆண்டவரை நெருங்கி கிட்டி சேரவே முடியல, ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் வளரவே முடியல, ஜெபிக்கணும்னு நினைக்கிறேன், ஜப வாழ்க்கை எப்பொழுதும் போலதான் இருக்குது, ஜப வாழ்க்கை அதிகரிக்க முடியல, என்னுடைய சூழ்நிலையானது என்னை கட்டி போட்டு வைத்ததை போல காணப்படுகிறது, ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன் என்பதாய் உங்களுடைய ஆத்துமாவானது தாகத்தோடு இருந்ததை ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் அவருடைய அபிஷேகத்தை ஊற்றுவதற்கு அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். தாகம் வேணும் பிரியமானவர்களே, வாஞ்ச வேணும், நமக்கு ஆசை வேணும். நம்ம ஆசைப்படும் பொழுதுதான் ஆண்டவர் அதை நமக்கு கொடுக்க கடந்து வருகிறார். நமக்கு வாஞ்சை இல்லாதப்ப கர்த்தர் நமக்கு எதையுமே கொடுத்து அவர் உதவி செய்யவே மாட்டார். வாஞ்சை, ஏக்கம், தாகம், அவரை குறித்த தாகம் நம்முடைய உள்ளத்துல காணப்பட வேண்டும். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்துல சீஷர்கள் தேவ சமூகத்துல காத்திருக்கிறார்கள். தேவதூதன் சொன்னா, நீங்க எருசலேமை விட்டு எங்கேயும் போகாதீங்க, அங்க காத்திருங்கன்னு சொன்னா, அதே போல சீஷர்கள் காத்திருந்தாங்க. அவர்களுக்குள்ள அபிஷேகம் இல்லாதிருந்தது. ஆனால் அந்த அபிஷேகத்திற்காக அவர்கள் தாகித்தார்கள், அவர்கள் ஏங்கினார்கள். ஆனபடினாலே தேவன் அவர்கள் காத்திருக்கும் பொழுது தன்னுடைய அபிஷேகத்தை அவர் அளவில்லாமல் அவர்கள் மீது ஊற்றுகிறார். அந்த இடம் அசையத்தக்கதாக ஊற்றுகிறார், மற்றவர்கள் நடுங்கத்தக்கதாக ஊற்றுகிறார். சீஷர்கள் எழும்பி கர்த்தருக்காக பிரகாசிக்கிறார்கள். பிரியமானவர்களே, தாவீது ராஜாவை பார்க்கும் பொழுது அறுபத்தி மூன்றாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்துல, தேவனே நீரே என் தேவன், அதிகாலையில் உம்மை நான் தேடுகிறேன், வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீர் அற்றதுமான நிலத்துல என் ஆத்துமா உம்மேல் ஏக்கமாயிருக்கிறது, தாகமாயிருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய ஏக்கம் எதை குறித்ததாக இருக்கிறது? தாவீது வனாந்தரத்துல சுற்றி திரிந்தாலும் கூட அவனுடைய ஆத்துமாவானது தேவனாகிய கர்த்தருக்காக வாஞ்சித்து கதறுகிற ஆத்துமாவாய் இருந்தது. மானானது நீரோடை வாஞ்சித்து கதறுவது போல என் தேவனாகிய கர்த்தாவே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. இப்படியெல்லாம் ஏக்கத்தோடு காணப்பட்டபடியினால தாவீதை கர்த்தர் அபிஷேகித்தார், ராஜாவாக அமர்த்தினார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மிடத்திலேயும் கூட அந்த ஏக்கமும் தாகமும் இருக்கும் பொழுது ஆண்டவர் அவருடைய அபிஷேக தைலத்தை அளவில்லாமல் ஊற்றி நாம் பாத்திரத்தை நிரம்ப பண்ணி நிரம்பி வழிந்து வெளியே பல நாலா திசைக்கும் அது ஓடும் பொழுது எங்கெல்லாம் ஓடுகிறதோ அங்கெல்லாம் முடவர்கள் குணமாக, அங்கெல்லாம் வியாதியஸ்தர் சுஸ்தமாக, அங்கெல்லாம் கட்டுகள் அறுக்கப்பட நம்மிடத்திலிருந்து வழிந்து ஓடுகிற அபிஷேகமானது கிரியை செய்கிற அபிஷேகமாய் காணப்படுகிறது. பிரியமானவர்களே, ஆனபடினாலே தேவ சமூகத்துல காத்திருப்போம், தாகத்தோடு காத்திருப்போம், ஏக்கத்தோடு வாஞ்சையோடு காத்திருப்போம். பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புவார், எழுப்புவார். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.